தினசெய்தி சமுத்திரம் தொலைக்காட்சிக்கு வரவேற்கிறோம். கடலூரில் தமிழ்நாடு அரசு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக மறியல் போராட்டம். கடலூர் மாவட்ட தமிழ்நாடு அரசு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டத்தில் மறியல் போராட்டம் கடலூர் பழைய ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்றது. மறியல் போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் வசந்தா தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் கலைச்செல்வி கோரிக்கை விளக்க உரையாற்றினார். ஜெயா, அன்பரசி, சௌந்தரி, பிரேமா, வனிதா, லில்லி, ஜெயராக்னி, காமாட்சி, ரீனா, சத்யா, பர்கத் பீவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் பாலசுப்பிரமணியன் துவக்க உரையாற்றினார். இந்த போராட்டத்தில் ஜனார்த்தனன், ராஜேந்திரன், நாட்டுத்துறை, ரங்கநாதன், குணா, ரங்கசாமி, தர்மலிங்கம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இறுதியில் மாவட்ட பொருளாளர் காயத்ரி நன்றி கூறினார். பண்டிகை காலங்களில் அரசு உயர்வுக்கு வழங்கும் சிறப்பு விடுமுறைகளை அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 22 கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மறியல் போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.